ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு உண்மையால் modi க்கு நெருக்கடி அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இது ஒரு பக்கம், அதுவும் டிவி பேட்டியில டைரக்டாவே அடிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் இங்க திரு ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 32 பக்க ஆவணங்களை வைத்து வளைச்சு வளைச்சு சுத்தி சுத்தி அடிச்சிருக்கிறாரு நம்ம modi ய. இப்ப அதுக்கும் பதில் சொல்ல முடியாம ஓப்பன் சேலஞ்ச், மக்கள் மத்தியில ஆவணங்களை பேர் வாரியா ஆதாரங்களோடு வெளியிட்டு அவர் ஒரு ஆவணத்தை வெளியிட்டு இப்ப போட்டு டொம்முன்னு அடிச்சுட்டாரு. இப்போ இன்னும் கொஞ்சம் நெருக்கடி modi க்கு முற்றிவிட்டது. தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டுல தேர்தல் பரப்புரைகள்லாம் பயங்கர அப்படியே ஃபயரா நடந்துட்டு இருக்குது. ஆனால் modi எங்க இருக்கிறாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஏதாவது பாத்தீங்களா? ஏன் என்னால் modi க்கு உண்மை தெரிந்து விட்டது, இந்த தேர்தலில் நிச்சயமாக தோல்வி உறுதி அப்படின்னு. அதனால அவர் அப்செட் ஆகி உட்கார்ந்துட்டாரு. அதுல இப்ப நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் சொல்லக்கூடிய உண்மைகள், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கிடைக்கக்கூடிய உண்மைகள், நாடாளுமன்றத்தில் இவர்கள் கொடுத்த வாக்குமூலங்கள், அதுல வந்து அதிர்ச்சி தகவல்கள், இதெல்லாம் டே பை டே வர தொடங்கி இருக்கிறது. இப்ப அதனால இவர் மடை மாற்றுவதற்கு இவர் என்ன பண்றாரு, திருப்பி கச்சத்தீவுக்கு போறாரு. இப்ப அதுலயும் ஒரு கேள்வி இருக்குது. நம்ம எல்லாவற்றையும் சேர்த்து விரிவாக நிர்மலா சீதாராமன் என்ன உண்மையை உளறினார், ஸ்டாலின் 32 பக்க ஆவணங்கள் எதை காட்டினார், modi என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா இன்னைக்கே பண்ணிடுங்க. அது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இது ஒரு குடும்பம். Tamil Kelvi என்பது ஒரு குடும்பம், யூடியூப் சேனல் அல்ல. நாம் எல்லோரும் சொந்தங்கள். இந்த சொந்தத்தில் நீங்களும் ஒருவராக இணைந்து கொள்ளுங்கள். இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், இணைந்து பாசிசத்திற்கு எதிரான இந்த சண்டையை செய்வோம் என்று சொல்லிட்டு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறார். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ட்விட்டர்ல நீங்க பாத்துக்கலாம். அந்த ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கின்ற பொழுது நிர்மலா சீதாராமனிடம் நாவிகா குமார், அவர் வந்து நாவிகா, அவர் வந்து ஆங்கில தொலைக்காட்சியினுடைய பிரபலமான நெறியாளர், கிட்டத்தட்ட ஒரு அர்ணாப் கோஸ்வாமி தான் வைங்களேன், அந்த மாதிரிதான் அவரை வந்து பார்ப்பாங்க. ஏன்னா ப்ரோ பிஜேபி, அர்ணாப் கோஸ்வாமி மீன்ஸ் ஒரு ப்ரோ பிஜேபிக்கான மனநிலையோட தான் அவரை வந்து எல்லோரும் பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட நாவிகா என்ன செய்யறாரு, ஒரு கேள்வி கேட்கிறார் நிர்மலா சீதாராமன். ஏன் மேடம் கட்சிக்கு யார் வந்தாலும் சேர்த்துக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு வந்தாலும், நல்லா கொஞ்சம் அண்டர்லைன், யாரு வந்தாலும் கட்சியில் சேர்த்துக் கொள்வீர்களா என்ற கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், யார் வந்தாலும் சேர்த்துக் கொள்வோம்.
நோ ரெஸ்ட்ரிக்ஷன், யார் வந்தாலும் சேர்த்துப்போம். ஆனா யார் வந்தாலும் சேர்த்துப்பீங்கன்னா 10-15 சிபிஐ கேஸ் இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அப்படி சிபிஐ கேஸ் இருக்க ஆட்களை எல்லாம் சேர்த்திருக்காங்கல்ல நிர்மலா. That means BJP. BJP அந்த கட்சியில யாரெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க மோசமானவர்கள் சொன்னாங்களோ அவங்க எல்லாத்தையும் சேர்த்துருக்காங்க. ஆமா சேர்த்து போகணும் இந்த அம்மா சொல்லிடுச்சு. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இதனால என்ன modi க்கு நெருக்கடி முற்றுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு பக்கம் இது இந்த இயல்பா நடக்குது பாருங்க. இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் பேசுகிறார், கரெக்டா நம்ம முதலமைச்சர் தூக்கிட்டார். ஒரு 32 பக்க ஆவணங்களை வைத்து சேலத்துல நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த ஆவணத்தை காட்டுறார். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, எனவே 40 தொகுதிகளுக்கும் புதுவையோடு சேர்த்து ஒரே ஸ்ட்ரெச்ல, ஒரே நாள், ஒரே டயத்துல, ஒரே கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டுல. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது இல்லையா? யார் சொல்றா? செந்தில்வேலா? தமிழ்நாடு முதலமைச்சரா? இல்ல, தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு சொல்லுகிறார் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது என்று. ரைட்டா? ஆனா modi க்கு இப்ப பொறுக்கல. இப்ப தேர்தல் வந்துச்சுல, modi க்கு தெரியும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சிறப்பாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய குஜராத்தை விட, உத்தரப்பிரதேசத்தை விட, மணிப்பூரை விட தமிழ்நாடு சிறப்பாக இருக்கிறது என்பது அவருக்கும் தெரியும். ஆனா வேற வழி இல்லை. எலெக்ஷனுக்காக என்ன சொல்றாரு, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அது இதுன்னு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்புறார். கையில பேப்பர் வச்சுட்டு 32 பக்கம் ஆவணங்களை வைத்து விட்டு சொல்லுகிறார். அவர் கலைஞரின் மகனாக அவர் சொல்றாரு, நான் வந்து சும்மாலாம் அந்த கேள்வி கேட்க மாட்டேன், ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏனென்றால் ஸ்டாலின் கலைஞரின் மகன், இதோ ஆதாரம் இருக்கிறது, இந்த ஆதாரங்களோடு ஸ்டாலின் கேட்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு கேட்கிறார். 1977 வழக்கு மொத்தம், அதுல தொடர்புடைய 261 ரவுடிகள், எல்லாம் ரவுடி, நல்லா புரிஞ்சுங்க. கொலை கேஸு, கொள்ளையடிச்ச கேஸு, பிட் பாக்கெட்டு, பெண்கள் தொடர்பான வழக்குகள் என்று பல்வேறு வழக்குகள் உள்ள சமூகத்திற்கு மிக ஆபத்தான குற்றவாளிகள் 261 ரவுடிகள் தங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நினைத்து பாஜக போய் ஐக்கியமாயிட்டான். ஐக்கியமாகி பொறுப்பும் வாங்கி வச்சிருக்கிறான். இப்ப தமிழ்நாடு அரசு ஏதேனும் ஒரு கொலை வழக்குலையோ கொள்ளை வழக்குலையோ அல்லது பாலியல் வழக்குலையோ அவங்களை கைது செஞ்சா உடனே அண்ணாமலை வருவார். எதுக்கு வருவார் அண்ணாமலைன்னா, பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வுக்கு எதிராக வரமாட்டார். நம் வீட்டு பிள்ளைகள் நீட்டினால் பாதிக்கப்பட்டு செத்த பொழுது வரமாட்டார். இந்த ரவுடி பயல்களை பிடிச்சி கைது பண்ணோன்னு அண்ணாமலை வருவார். வந்து என்ன சொல்வார்னா, ஐயோ பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை கைது செய்வதா அப்படின்ட்டு வருவாப்ல. ஆனா எல்லாம் யாரு, எல்லாம் யாருங்க, எல்லாம் ரவுடி பையன். இத ஆதாரத்தோட அவர் காட்டுறார். 32 பக்க ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. மொத்தம் 1977 வழக்குகள், மொத்தம் 261 ரவுடிகள், இவர்கள் எல்லோரும் பாஜகவில் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு பிரதமரை நோக்கி ஒரு சவால் விடுகிறார். முடிந்தால் உங்ககிட்ட என்ன இருக்கு? உளவுத்துறை இருக்குல்ல, ஒன்றிய உளவுத்துறை இருக்கிறது அல்லவா? நீங்க ஒன்றிய உளவுத்துறையை வைத்து முடிந்தால் இதை என்ன செய்யுங்க, கிராஸ் செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு, ஏன் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் உண்மையை ஒத்துக்கொண்டார். என்ன உண்மையை ஒத்துக்கொண்டார்? யார் வந்தாலும் சேர்த்துப்போம், சிபிஐ வழக்கு இருக்கா அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரைட்டு. அது டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் இருக்கு, நீங்க பாத்துக்கங்க. அப்ப நிர்மலா சீதாராமன் இப்படி சொல்லிக்கிறார், இங்க முதலமைச்சரும் கேட்கிறார், கரெக்ட் தானே? அப்ப நீங்க எல்லாம் கட்சியில சேர்க்கறதெல்லாம் யாரு? எல்லாம் திருட்டு போய, என்ன சொல்றது, ரவுடி பைய, ஊர்ல இருக்க ரவுடி பையெல்லாம் வந்து கட்சியில சேர வருவான் பாஜக, பாஜக நீங்க சேர்த்துருவீங்க இல்லையா? நீங்க முதலமைச்சர் பேசுன அந்த வீடியோ சின்ன கிளிப்பிங் இருக்கு, நீங்க அதை பாருங்க முதல்ல தயவுசெய்து. அதுக்கப்புறம் இன்னும் சில முக்கியமான செய்திகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இவங்க நாடாளுமன்றத்துல ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க பாஜக. அதை பத்தி நான் ஆதாரத்தோடய பேசுறேன். நாடாளுமன்றத்தில் இவர்கள் பேசிய ஆதாரம் இருக்குது, அதை நான் காட்டுறேன். முதல்ல நீங்க முதலமைச்சர் பேசிய அந்த சின்ன காணொலியை பாருங்க.
இதுல இருக்கக்கூடிய பெயர் பட்டியல் ஏதோ தேச தலைவர்களோ சமூக சேவர்களோ இல்ல, எல்லோரும் சட்டம் ஒழுங்க கெடுக்கிற ரவுடிகள். இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாம் இப்ப எங்க இருக்காங்க தெரியுமா? இந்த பட்டியல் இருக்கிறவங்க எல்லாம் எங்க இருக்காங்க தெரியுமா? அத்தனை பேரும் பாஜகவில் தான் இருக்காங்க. வழக்கமா இந்த பட்டியல் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஒட்டப்பட்டு இருக்கும். 32 பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியல்ல 1977 வழக்குகள் இருக்கிற 261 ரவுடிகள் இருக்காங்க. இவங்களுடைய பேர் என்ன? பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க? இவங்க மேல என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்குன்னு இந்த பட்டியல்ல தெளிவா இருக்கு. இது தவறுனா தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா என்பது வழக்கு போடுங்க. நான் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
பாத்துட்டீங்களா? இது முதலமைச்சர் எழுப்பிய கேள்வி. அப்ப நீங்க இவ்வளவு தூரம் நான் என்ன சொல்றேங்க, ஆருத்ரா கோல்டு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பிரதான குற்றவாளி பாஜக வந்து சேர்றான். எப்படி சேர்றான்? ஏன் முடியுது? எப்படி நடக்குது இது? அண்ணா இன்னொரு பிரபலமான ரவுடி பாஜக சேர்றாரு. அந்த பாஜக சேர்ந்த உடனே போய் அண்ணாமலைகிட்ட கேட்கறாங்க, இப்படி ஒரு ரவுடி உங்க கட்சியில சேர்ந்திருக்கானாங்க, என்ன கதை? என்ன அப்படியா? எனக்கு தெரியாத. எது? அண்ணாமலை தான் மாநில தலைவர். அண்ணாமலைக்கு தம்பிக்கு அவர் கட்சியில யார் சேர்ந்தாங்கிறதே அவருக்கு தெரியல. ஆனா அடுத்த வீட்டு கதையெல்லாம் நல்லா பேசுவாப்ல. இதுல வந்து மாநில பொறுப்பு வேற கொடுத்தாங்க அவருக்கு, ஏறு சேர்ந்த ரவுடிக்கு பொறுப்பு கொடுத்ததும் தெரியாது. ஆனா பக்கத்து வீட்டு கதை கேளுங்க, ஏத்த வீட்டு கதை, அடுத்த வீட்டு கதை கேளுங்க, யார் யார் கூட போனா, யார் யார் கூட வந்தா, அந்த கதையெல்லாம் நல்லா சுவாரஸ்யமா பேசுவாப்ல நம்ம தம்பி. இது ஒரு பொழப்பு. இப்ப இதைத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் கேட்கிறார். இப்ப இதெல்லாம் கேட்டா இதுக்கு பதில் சொல்லணும், நியாயமா பதில் சொல்லணும்ல. நியாயமான பதில் இருக்கா? இல்ல. உடனே பாஜக modi பிரமாதங்க. கச்சத்தீவு அப்படின்னு போயிருவாப்ல, பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாப்ல, அப்படின்னு ஒரே ராகம் போட ஆரம்பிச்சிருவாப்ல modi. கச்சத்தீவு ஹே, காங்கிரஸ் ஹே, கொடுத்தது ஹே. ஆமா, அரிய கண்டுபிடிப்பு. Sir hello hello sir, Modi sir, உங்களதான் கொஞ்சம் தமிழும் புரியாத. ஹலோ ஜி, modi ஜி, நமக்கு ஹிந்தி தெரியாத, என்னத்துல பேசுன்னு தெரியல, அவருக்கு தமிழ் தெரியாது, நமக்கு ஹிந்தி தெரியாது. ஆனா சொன்னா புரிஞ்சு பாப்பல கெட்டிக்காரரு. நம்ம சொல்லுவோம் ஹிந்தி தமிழுமா கலந்து modi க்கு சொல்லுவோம். ஹலோ மோடிஜி, கொஞ்சம் அபவுட் டேன் ஜி. ஆமா, டேன் டேன் திரும்புங்கோ, பாருங்கோ, இந்தியா எல்லைக்குள்ளே சீனாக்காரன். புரியுதா? இந்தியா எல்லைக்குள்ளே சீனாக்காரன் வீடு கட்டி ரோடு போட்டிருக்கு. நிமில் ஆட்சியிலே நிமில் தான் பிரதமர். நிமில் கச்சத்தீவை பத்தி பேசுது, சீனாக்காரன் அங்கே வீடு கட்டுது, ரோடு போடுது, நிமில் என்ன செய்யுது அப்படின்னு இந்த சினிமால வர்ற தமிழ்ல இந்த வட இந்தியர்கள் எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க. அந்த மாதிரி இப்ப நம்ம ஏதாவது சார் நான் சீரியஸா கேட்கறேன் சார், நீங்க யோசிச்சு பாருங்க சார். இன்னும் புடிச்சிட்டாங்க சார், இந்திய எல்லைக்குள்ள வந்து ரோடு போட்டாங்க சார், அதை விடுங்க சார், கச்சத்தீவை காங்கிரஸ் கொடுத்தது ரைட்டு. ஹரே நிமில் ஆட்சியிலே பாராளுமன்றத்துக்குள்ளே புகுந்து குண்டு வைக்கிறது குண்டு, நிமில் என்ன செய்யுது? ஏன் சார் உங்க ஆட்சியில பாராளுமன்றத்துல குண்டு வெடிச்ச அதே நாள் பாராளுமன்றத்துக்குள்ள புகுந்து கண்ணீர் புகை குண்ட போடுறான், வண்ண புகை குண்ட வீசுறான், அதை தடுக்க முடியல. எங்கள் எல்லை சாமிகள் 40க்கும் மேற்பட்ட CRPF வீரர்களை இந்த எல்லைக்குள் புகுந்து பயங்கரவாதிகள் படுகொலை செய்கிறார்கள், அதை தடுக்க துப்பில்ல. பக்கத்து நாடு பிரச்சனையை தீர்த்தரணும். நிமேல் கட்சி ஆட்சி செய்து மணிப்பூர், மணிப்பூர்ல என்ன நடக்குது? மோடிஜி மோடிஜி, மணிப்பூர் இந்தியாவுக்குள்ளே இருக்குது மோடிஜி. நிமில் அங்கே போகவே இல்லை மோடிஜி, நம்மளுக்கு ரொம்ப வருத்தம். உங்களை வச்சுக்கிட்டு என்னத்தான் சொல்றதுன்னு தெரியல. அந்த தமிழ் படத்துல சேட்டுங்க இப்படிதான் பேச, அந்த மாதிரி ரோல் வச்சிருப்பாங்கல்ல, அதாவது வடநாட்டுக்காரங்க சேட்டுங்க வட்டிக்கு விடுறவங்களை வந்து நிமில் கடன் தந்தான் நம்ம வட்டி தரலை அப்படின்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பேசி modi க்கு புரிய வைக்கலாமான்னு பாக்குறதுதான் முயற்சி. வேற என்ன சார் உங்க ஆட்சி சார் 10 வருஷம் சார், 10 வருஷம் என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். பிளாக் மணியை கொண்டு வரீங்களா நீங்க கச்சத்தீவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? கருப்பு பணத்தை மீட்டு வருவேன், ஹமாரா ஹே சொன்னீங்களா? ஹே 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 தான் சார். நீங்க கருப்பு பணத்தை மீட்க வேண்டாம் சார், உங்க ஆட்சியில சார், உங்க கண்ட்ரோல் இருக்குது சார். யாரு? நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உங்க கண்ட்ரோல்ல இருக்குதா இல்லையா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கிட்ட, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக பெரிய தொழிலதிபர்களிடமிருந்து நிமில் எவ்வளவு பணம் வாங்குச்சு அத சொல்லுங்க முதல்ல சார். நீங்க எவ்வளவு பணம் வாங்கினீங்க யார்கிட்ட? பெருமுதலாளிகள் கிட்ட. அதையே சொல்ல முடியல. உங்க ஆட்சியில இந்த ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐ கோர்ட்ல போய் குட்டு போட்டு வந்துச்சு. 4 மாசம் டைம் கொடுங்கோ, அதுக்குள்ளே தேர்தல் முடிந்துவிடும் அப்படின்னுச்சு. ஓங்கி ஒரு அப்பா பண்ணாரு நீதிபதி, ஓடி போ நாளைக்கே கொண்டு வந்து கொடு அப்படின்னாரு. அப்புறம் அடுத்த நாளே கொண்டு போய் கொடுத்தாங்க. எப்படி முடிஞ்சது? ஏன் 4 சார் நான் என்ன கேட்கறேன் சார், விடுங்க சார், அது வேணாம் சார். உங்க ஆட்சியில ரஃபேல் விமான பேர ஊழல் தொடர்பாக குற்றச்சாட்டு எழுகிறது, எழுந்துச்சா சார்? ரஃபேல் விமான பேர ஊழல் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் எழுந்தவுடன் நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. நீதிமன்றம் எப்பா அந்த ஆவணங்களை கொண்டு வந்து குடுன்னு கேட்டுச்சு. கேட்டுச்சா சார்? நீங்க என்ன சார் சொன்னீங்க? பாதுகாப்புத்துறை அலுவலகத்திலே அந்த ஃபைல்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சு அப்படின்னீங்க. அதுக்கு பேர் பாதுகாப்புத்துறை அலுவலகமா சார்? சொல்லுங்க sir. Modi sir, Modi sir, பாதுகாப்புத்துறை அலுவலகத்தில் வைத்திருந்த ரஃபேல் விமான வேற ஊழல் தொடர்பான ஆவணங்கள் காணாமல் போய்விட்டது என்று சொல்லி உங்கள் ஆட்சியில் பாதுகாப்புத்துறை அலுவலகத்தில் இருந்த ஒரு ஃபைலையே பாதுகாக்க முடியலையே மோடிஜி, மோடிஜி, நிமில் ஆட்சியிலே இப்படிலாம் நடக்குது, நிமில் என்ன பண்ணுது? யாராவது ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அல்லது குஜராத்தில டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம மோடிஜிக்கு காட்டுங்க. இப்படி அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல. அத பத்தி கவலை இல்லை. தீவிரவாதி வந்து நம்ம வீரர்களை கொல்றான், நாடாளுமன்றத்துக்குள்ள புகுந்து குண்டு போடுதான், சீனாக்காரன் ஊடுருவிட்டான், இலங்கையில கொண்டு வந்து கப்பலை போர் கப்பலை நிறுத்தி விட்டான் சீனாக்காரன். ஏன் சீனான்னு இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறந்து வாயிலிருந்து ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. நம்மளுக்கு இவ்வளவு வாய், என்ன வாய், வாயிலிருந்து வடையா சுட்டு தள்ளுறது. தப்பு ஜி, இது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. ஜோக் அப்பார்ட், நீங்க வந்து கருப்பு பணத்தை மீட்போன்னு சொன்னாங்களா இல்லையாங்க? சொன்னாங்களா? இப்ப நான் ஒரு ஆவணம் காட்டுறேன். பார்லிமெண்ட்லங்க, நாடாளுமன்றத்துல இவங்க சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? பாராளுமன்றத்துல இவங்க சொல்றாங்க, கருப்பு பணத்தை பத்தி பேசும்போது இவங்க அமைச்சர் சொல்றாரு, உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புறாங்க, எவ்வளவு கருப்பு பணத்தை மீட்டீர்கள், எவ்வளவு கருப்பு பணம் வந்தது அப்படின்னு கேட்டா, there are no official estimates of black money stashed by Indians in foreign countries. வெளிநாடுகளில் இந்தியர்களினுடைய கருப்பு பணம் எவ்வளவு இருக்கிறது என்பதை பற்றி எந்த தரவுகளும் புள்ளி விவரங்களும் ஒன்றிய அரசிடம் இல்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லை. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கோ? 2014ல அங்கே நிறைய நிறைய பிளாக் மணி இருக்குது, modi ஆட்சிக்கு வருது, வந்து எல்லாத்தையும் எடுத்து 15 லட்சம் ரூபாய் எல்லா அக்கௌண்ட்லயும் போடுது. நிமில் சொல்லிச்சா இல்லையா? இப்ப என்னாச்சு? நிமிலுக்கு அங்கே எவ்வளவு பிளாக் மணி இருக்குன்னே தெரியலே. பார்லிமெண்ட்ல நிமில் கவர்மெண்ட் சொல்லுது அங்கே எவ்வளவு பிளாக் மணி இருக்குது தெரியலே. There is no official estimate of black money brought back or remains to be brought back. எவ்வளவு இந்தியாவில் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டுச்சு ஏதாவது தெரியுமா? அதுவும் தெரியாது. எவ்வளவு இருக்குன்னு தெரியாது, எவ்வளவு கொண்டு வந்தோம் என்றும் தெரியாது என்று நாடாளுமன்றத்தில் ஸ்கிரீன்ல பாருங்க, இது நாடாளுமன்றத்தில் சொன்ன தகவல் அவங்க. அப்போ உங்க ஆட்சியில உங்க கட்சி எவ்வளவு நிதி வாங்கினதுங்கிறதும் உங்களுக்கு தெரியல. உங்க ஆட்சியில இந்திய எல்லைக்குள் புகுந்து சீனா வீடு கட்டுது, ரோடு போடுது, உங்களுக்கு தெரியல. உங்க ஆட்சியில பயங்கரவாதிகள் உள்ளே புகுந்து நம்முடைய ராணுவ வீரர்களை படுகொலை செய்கிறார்கள், உங்களால் அதை தடுக்க இயலவில்லை. உங்கள் ஆட்சியில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாடாளுமன்றத்திற்குள் புகுந்து வண்ண புகை குண்டு வீசப்படுகிறது, அதை உங்களால் தடுக்க இயலவில்லை. உங்க கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வாய்களையே பேசுறாரு. அந்த அண்ணாமலை அவருடைய கட்சியில ஒரு ரவுடி சேர்ந்திருக்கான், அப்படி ஒரு ரவுடி சேர்ந்திருக்கானாமேன்னு கேட்டா அப்படி சேர்ந்ததே தனக்கு தெரியாதுங்கிறாரு. அதுவும் அவனுக்கு பொறுப்புரைக்கு போட்டாங்க. அப்போ உங்க கட்சியில என்ன நடக்குதுன்னே உங்க யாருக்கும் தெரியல, உங்க ஆட்சியில என்ன நடக்குதுன்னே உங்க யாருக்கும் தெரியல. வாயை திறந்தா வர்றதெல்லாம் வடை வடையா சுட்டு தள்ளிட்டு நோ, இந்த வடை எங்களுக்கு வேண்டாம், ஊசி போய்விட்டது உங்களுடைய வடை. modi சுட்ட வடைகள் எல்லாம் ஊசி நாற்றம் எடுக்க தொடங்கிவிட்டன. துர்நாற்றம், நாற்றம் இல்ல, துர்நாற்றம் எடுக்க தொடங்கி விட்டன. ஆமா, ஒரே நூலா வருது பிரிச்சா உள்ளே இருந்து. நூலு தான் பிரச்சனை எல்லாத்துக்கும். ஆமா, நான் சொல்றது வடையை பிச்சா வர்ற நூலை சொல்றேன். வடையை பிச்சா உள்ளேருந்து வருது பத்திலாம் நூலு, அதான் எல்லாம் பிரச்சனை. ஆமா, அது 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 வந்து நம்ம சரி செய்யணும் சீக்கிரம். போதும் modi யினுடைய சேவை. அதனால் இந்த தேர்தலில் பாஜகவை நாம் நன்றி வணக்கம் ஜி அப்படி சொல்லி வீட்டுக்கு அனுப்பணும். இல்லைன்னா நம்மளை ஒரு வழி ஆக்கிடுவாங்க.
சரியா? ரொம்ப கவனமாக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம். சிறிதும் கூட வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து விட வேண்டாம். தமிழ்நாடு சிறப்பாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. ஒரு சில போதாமைகள் இருக்கலாம், ஆனால் மற்ற எல்லா வடமாநிலங்களை விட தமிழ்நாடு மிகச்சிறப்பாக இருக்கிறது. இன்னும் சிறப்பாக இருக்கும் ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால். எனவே ஒன்றுபட்டு நாம் நின்று இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிப்போம், இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம், அதை நோக்கி நம்முடைய கவனத்தை வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.